Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி தஞ்சாவூர் ஸ்டைல் முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன இன்ச் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் அரை மூடி துருவி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு மல்லித்தூள் தேவையில்லை. இது வந்து சின்ன வெங்காயம் நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி மட்டும் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா சின்ன வெங்காயம், அதையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து அடுத்ததாக தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நமக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ தக்காளியும் வந்து லைட்டாக உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ நான் அரைக்கிறதுக்காக தேங்காய் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மட்டும் தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அதை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா தக்காளி வந்து நல்லா மைய வதங்கி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நறுக்கி வச்சுருக்கிற முருங்கைக்காய் இருக்குது இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். காயோடு சேர்த்து நம்ம உப்பும் சேர்த்து போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கிட்டோம் அப்படின்னா அந்த இது டேஸ்டெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லா காயில் இறங்கும். தக்காளி நல்லா மசிச்சு வந்திருக்கு இல்லையா, அதோடு சேர்த்து வெங்காயம் தக்காளியோடு இதை காயையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூளையும் மஞ்சள் தூளையும் சேர்த்து இதுலேயே நல்லா வதங்க விட்டுக்கலாம். இது நம்ம வந்து முருங்கைக்காய் வேகிற டைம் மட்டும்தான் ஆகும். சட்டுன்னு இந்த குழம்பு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நான் மூடி போட்டு அந்த ஆவிலே இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா அந்த வதங்கி வரும்போது உங்களுக்கு அந்த முருங்கைக்காவோட ஆக்சுவல் டேஸ்ட் உங்களுக்கு நல்லா கிடைக்கும் சாப்பிடும்போது. இந்த சமயத்தில் நான் எடுத்து வச்சுருக்கிற 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளையும் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளையும் இதில் போட்டு கலந்து விட்டு லைட்டாக தண்ணி தெளித்து அந்த மசாலாலாம் அந்த முருங்கைக்காவோடு சேர்த்து வர மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் நம்ம வதக்கி எடுத்துப்போம்.
இப்போ மூடி போட்டு விட்டு நல்லா மசாலா பச்சை வாசனை போட்டும் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம இந்த காயை வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு 7 to 10 நிமிஷத்தில் இந்த முருங்கை நல்லா இலசான முருங்கைக்காவாக இருந்ததுன்னா அந்த டைமுக்குள்ளே வெந்துக்கும். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ ஒரு காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் இப்போதைக்கு தண்ணி வச்சு நம்ம கொதிய விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை போடுறப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு கெட்டியாக கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம், கொதி விட்டுக்கலாம். இதுக்கு மல்லித்தூள் போட்டிங்கன்னா வேறு மாதிரி டேஸ்ட் வந்துடும். இதுக்கு மிளகாத்தூள் மட்டுமே போடணும். காய் வெந்துச்சா பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு காய். இந்த சமயத்தில் நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இது போட்டு நம்ம அந்த மிக்சி ஜார்லேயும் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் கழுவி ஊற்றி இதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விட்டதும் தட்டு போட்டு மூடி நம்ம ஜஸ்ட் ஒரு கொதி விட்டு நம்ம வந்து எடுத்தோம்னா நம்மளுக்கு முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடிங்க. தஞ்சாவூர் ஸ்டைல் முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு நீங்கள் தொட்டுக்க அப்பளம் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை ஏதாவது வடகம் பொரிச்சுக்கலாம், வத்தல் ஏதாவது பொரிச்சுக்கலாம், இல்லைனா ஏதாவது பொரியல் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான சட்டுன்னு முடிக்கிற குழம்பு இது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி சாதத்துக்கு, சுடு சாதத்துக்கு இந்த மான்சூன் கிளைமேட்டுக்கு வச்சு சாப்பிட போகிறேன். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.